மிஸ்டர் உமாநாத், முதல்ல நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க. என்னப்பா வேணும்?
தண்ணி.
தண்ணி.
சார், உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
Umanath,
Good morning sir. Telex message வந்திருக்கு. நம்ம கம்பெனி கப்பல் சிங்கப்பூர்ல இருந்து இந்தியாவுக்கு திரும்பி வரும்போது கடல்ல மூழ்கி போச்சாம்.
good news. Biopsy reports வந்தாச்சு. He is out of danger. Doctor,
உங்களுக்கு எப்படி எங்க நன்றி சொல்றதுன்னு தெரியல டாக்டர்.
நன்றி நீங்க எனக்கு சொல்ல வேண்டாம். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியால தான் அவர் பிழைச்சார். அந்த சக்தி யார் தெரியுமா? Mister Umanath. My God, அசுரத்தனமான முயற்சி. கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் அத்தனை பேரையும் வர வச்சார். நீங்க நன்றி சொல்ல வேண்டியது மிஸ்டர் உமாநாத் தான். ஓகே,
Umanath, you have just saved my son. I don't know how to thank you, Umanath. I don't know how to thank you.
அப்பா, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்துட்டீங்கப்பா, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்துட்டீங்க.
உங்க வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம நான் ரொம்ப கேவலமா நடந்துகிட்டேன். இப்போ உங்க காலை பிடிச்சுக்கிட்டு ஓன போல இருக்கு சார்.
இப்ப உணர்ந்துட்டீல, அதுவே போதும். என் கண்டிப்ப எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. Take rest. Take rest. Well, Lakshmi, உன் மருமகன் சௌக்கியமாயிட்டா? சந்தோஷம் தானே? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வர்றேன்.
எனக்கு நீங்க 2 நாளா தூங்கல, சாப்பிடல.
நீங்க சாப்பிட்டா சரி, நான் சாப்பிட்ட மாதிரி. லட்சுமி, ஹிட்லருடைய கதையை நீ எனக்கு சொல்லி கொடுத்த. நான் முக்காவாசி தான் படிச்சேன். முடிவு என்ன?
என்னங்க பெரிய முடிவு? தோல்வியை தாங்கிக்க முடியாம தன்னை தானே சுட்டுக்கிட்டான்.
அம்மா, சார் இல்ல,
இப்பதான் வெளியே போனாரு. என்ன விஷயம்?
கம்பெனியோட கப்பல் கவுந்து போச்சா, அதனால கோடிக்கணக்கா நஷ்டம் வருமா? ஆபீஸ்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க. அதனால ஃபேக்டரி எல்லாம் மூட போறாங்கன்னு தொழிலாளிகள் எல்லாம் குதிச்சு போயிருக்காங்களா?
ஹிட்லருடைய கதையை நீ எனக்கு சொல்லி கொடுத்த, முடிவு என்ன?
என்னங்க பெரிய முடிவு? தோல்வியை தாங்கிக்க முடியாம தன்னை தானே சுட்டுக்கிட்டான்.
ஐயா எங்க இருக்காரு?
ரூம்ல இருக்காரு.
என்னங்க, கதவு திறங்க, கதவு திறங்க. எது எப்படி போறேன்னு நமக்கு நம்ம குடும்பம் இருக்கு, அது போதுங்க. வெளியே வாங்க. என்னங்க, கதவு திறங்க.
என்னைய நான் சுட்டுக்கிறதுக்கு கோழை இல்லை. அந்த மிருகம் ஹிட்லரோட படத்தை தான் நான் சுட்டேன். வேலை நேரத்துல எல்லாரும் எங்க வந்தீங்க?
கப்பல் கவுந்து போச்சே.
அதனால என்ன?
கம்பெனி பணமெல்லாம் அதுல போட்டியாமே. இதனால எல்லா கம்பெனியும் இழுத்து மூட போறாங்களே.
நாங்களே எங்க குடும்பம் நடுத்துல நிக்கணுமா?
நீ யாரை கேட்டு கப்பல் வாங்கின? இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே.
நீ வா போன்னு மரியாதை இல்லாம பேசக்கூடாது. எனக்கு உங்க அப்பா வயசாச்சு. யாரை கேட்டுக்கிட்டு கப்பல் வாங்கணும்? கம்பெனி ஏதாவது புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சா உங்களை கேட்டுக்கிட்டு தான் செய்யணுமா? கம்பெனி பணத்தை எல்லாம் கப்பல் வாங்க தூக்கி போட்டேன்னு யார் உங்ககிட்ட சொன்னது?
நான் தான் சொன்னேன்.
ஐயோ, ஆரம்பத்தில இருந்தே இந்த கம்பெனிக்கு நீ தான் ஒரு பிளாக் ஷீப். லிசன் நாகாசியோ, கப்பல் வாங்குறதா முடிவு பண்ணது உண்மைதான். விலையும் பேசி முடிச்சாச்சு. ஆனா கப்பல் சிங்கப்பூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒப்பந்தம் போடுறதா முடிவு பண்ணிருந்தோம். அதுக்கு முன்னால வர வழியிலேயே கப்பல் கவுந்து போச்சு. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இத்தனை வருஷமான அரும்பாடுபட்டேன். என் குடும்பத்தை கூட கவனிக்காம உங்களுக்காக ராப்பகலா உழைச்சேன். நிர்வாகமும் தொழிலாளர்களும் தாயும் உள்ள மாதிரி நினைச்சேன். யாரோ ஒரு மூணாவது மனுஷன் சொன்னாங்கிறத கேட்டுக்கிட்டு இத்தனை பேருமா சேர்ந்து என் ஒருத்தனை அழிக்கிறதுக்கு ஆயுதங்களை தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. கம்பெனியோட சரித்திரத்திலே இல்லாத அளவுக்கு உங்க எல்லாருக்கும் இந்த வருஷம் 6 மாச போனஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயா வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். உங்க குழந்தைகள் இலவசமா படிக்க பள்ளிக்கூடம் கட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் நீங்க எனக்கு செய்யற கைமாறு வெரி குட், வெரி குட்.
எல்லாம் ஒன்னா.
ஏய், விடு விடு விடவனே.
சார், சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
சார், அவனுக்காக இல்லாட்டாலும் எங்களுக்காக.
மன்னிச்சிருன்னு சொல்ல போறீங்க. இந்த வார்த்தையை கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. நோ நோ நோ, தடையே சொல்ல வேண்டாம். எனக்கு யாரு மேல எந்த கோபமும் கிடையாது. பாவம் தொழிலாளர்கள் ரொம்ப நல்லவங்க. அதனால்தான் யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிறாங்க. நானும் ஒரு காலத்துல தொழிலாளியா இருந்தவன் தானே. I was a best worker and worst boss. நானும் கொஞ்ச நாளைக்கு குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம்னு பாக்குறேன். I'm tired. Good night.
இங்க எதுக்கு எங்க கூட? அவங்கவுங்க வேலைய அவங்கவுங்க பாத்துக்கங்க. இறங்கு இறங்கு. சிவா, நீயும் போ.
அம்மா,
நேரா வீட்டுக்கு தானே போறோம்.
Back to Ooty.
நானும் டபுள் ஃப்ரீ.
<laughs>